முருகா சரணம். வள்ளிமலை சச்சிதானந்த சாமி துணை. பொங்கித்தாயாரல் குருநாதர் பாலானந்த சாமி திருவடிகளை சரணம். அனைவருக்கும் வணக்கம். velmaaral பாராயணம் பண்ணுறோம், திருப்புகழ் படிக்கிறோம். அதை விட தேவேந்திர சங்கம வகுப்புன்னு ஒரு வகுப்பை பாராயணம் பண்ணும்போது அற்புதமான சக்தியும் உங்களுடைய கோரிக்கை அனைத்தும் சரி செய்யப்படுகிறது. இதை நாங்கள் சில நாட்களாக பண்ணிகிட்டு இருக்கோம். அதை பண்ணுற ஒவ்வொருத்தவங்களோட அனுபவத்தையும் கேட்கும்போது அவ்வளோ ஒரு நம்பகத்தன்மையாகவும் அவ்வளோ அவங்க வாழ்க்கை தெய்வ அனுகிரகத்தில் அவங்க பாவிக்கிறாங்க. அதனால தான் இந்த பதிவு வந்து இந்த காணொலி அதை பற்றி இருக்கும். நம்ம வேல்மாறல்ங்கிறது வள்ளிமலை சுவாமிகள் வகுத்து கொடுத்தது. இதை பல இடங்களில் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். சாமிகள் வகுத்த முறையில் பாராயணம் பண்ணுங்க, அதுக்கு பிடிஎஃபாகவும் கொடுக்குறோம். சபைகள் வெளியிட்ட புத்தகத்தையும் எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காகவும் அதையும் நம்ம எல்லாருக்கும் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். அப்படி velmaaral பாராயணம் பண்ணும்போது velmaaral படித்த உடனே உங்கள் பிரச்சனைக்குள்ள திருப்புகழை படிச்சுட்டு இந்த தேவேந்திர சங்கம வகுப்பு அப்படின்ற ஒரு தெய்வ பாசுரம் அருணகிரிநாத சுவாமி இயற்றிய திருவகுப்புங்கிற தலைப்பு 25, அதில் வேல் வகுப்பு எடுத்து தான் வள்ளிமலை சுவாமிகள் வேல்மாறல்ங்கிற அருமருந்தை நமக்கு கொடுத்தாங்க. velmaaral ஔஷகம் அப்படின்னு சொல்லப்படுது, மருந்து. உங்களோட நோய்களை எல்லாத்தையும் புறநோய்களையும் குணப்படுத்தும். இது எல்லா பிரச்சனைகளையும் மனம் ரீதியான பிரச்சனைகளையும் சரி பண்ணக்கூடிய இது வேல்மாறலை பாராயணம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெய்வ அனுகிரகம் சித்தி ஆகும். அப்படி பண்ணும்போது அது வேல்மாறலோட உங்களுக்கான பிரச்சனைகள் இருக்குது. இப்போ திருமண தடைக்குள்ள திருமணம் ஆகணும்னா விரல் மாறல் 5, உங்களுக்கு பகை அதிகமாக இருந்தால் சினத்தவர் முடிக்கும், பகைத்தவர் முடிக்கும். அப்புறம் வீடு சொந்த வீடு கட்டணும்னா அன்றபதி குடியேற. இப்போ திருமணம் இன்னும் வந்து உடனே என்ன நீலங்கொள் மேகங்கள் அப்படிங்கிற நிறைய பாடல்கள் இருக்குது. இன்ப துன்பம், இன்பமான ஒரு வாழ்க்கை பயண சரண கமலாலயத்தம், திருச்செந்தூர் அனுகிரகம், திருச்செந்தூர் முருகப்பெருமான அனுகிரகம் தொந்தி சரிய மயிரே. இந்த மாதிரி திருப்புகழை நீங்கள் பாராயணம் பண்ணும்போது இன்னும் மேலும் உங்களுக்கு தெய்வத்துடன் உங்களுக்கும் இருக்க தொடர்பு நெருக்கம் அதிகப்படுத்தப்படும், தெய்வ மனம் சாத்தியாகும். நம் மனித மனதில் இருந்துட்டு நம்ம படாத துன்பப்படுறோம், தெய்வ மனம் நமக்கு சித்தி அனுச்சுன்னா அது வந்து ஒரு அதுதான் பேரானந்த நிலை, சிற்றின்ப வாழ்க்கையாக என்று பேரானந்த நிலைக்குள்ளே சித்தியாகப்படும். அதுதான் இந்த தெய்வ பாசுரங்களை நம்ம பற்றிக்கிட்டோம்னா அந்த தெய்வ மனம் சாத்தியாகப்படும். இப்போ நாங்கள் ஒரு 14 நாட்களாக வந்து நித்திய பாராயணம் கொண்டு வரோம். பிரம்ம முகூர்த்தத்தில் 4:30 மணிக்கு இந்த பாராயணம் இதே யூடியூப் சேனல் லைவ்ல நடக்குது, 7:30 மணிக்கு நடக்குது. அப்போ நாங்கள் ஒரு குறிப்பிட்ட இதோட இந்த velmaaral, Thiruppugazh மற்றும் தேவேந்திர சங்கமம் இந்த ஒரு கோர்வையாக படிக்கும் போது உடனடியாக அவங்களோட மனம் அவ்வளோ ஒரு தெய்வ அனுகிரகத்தில் இருக்குது. அவங்க எவ்வளோ துன்பத்தில் இருந்தாலும் அவங்க போடுற பதிவுகளை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஆனந்த நிலைக்குள்ளே போகிறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு பதிவுகள் போடும்போது எங்கள் பிரச்சனைகள்லாம் சரியாயிடும் அப்படின்னு நம்புகிறாங்க. அப்போ அதை பற்றின இது ஒரு விளக்கமாக இருக்கும், இது எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலி. அந்த தேவேந்திர சங்கம வகுப்பை பற்றி நமது குருநாதர் வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது தசமகா வித்தையில் ஒரு அமைப்பு இருக்குது. இது தீட்சா நாமம். இது வந்து ஒரு முறைப்படி இது கற்றுக்கணும்னா 10 வருடங்களுக்கு மேலே போகும். இதில் உச்சக்கட்டமாக இருக்கக்கூடிய சாம்பவி மகா சோடச்சின்னு சொல்லுவாங்க. அம்பாலோட பரிபூரணம். அம்பாள் நமக்கே பாவிப்பான். அந்த அம்பாலோட பாவனையோட அந்த இதுக்கு இதை ஒப்பிட்டு சொல்கிறாங்க. இந்த தேவேந்திர சங்கமும் அவ்வளோ சக்தி நிறைந்தது. நாங்கள் அது பிரம்ம முகூர்த்தத்தில் இன்றைக்கெல்லாம் பாராயணம் பண்ணணும். அவ்வளோ ஒரு அற்புதத்தை ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையிலும் ஏற்படுறதை பார்க்கும்போது, அவங்க சொல்கிற அந்த பதிவுகளை கேட்கும்போது முருகா அப்படின்னு அந்த முருக கருணைக்குள்ளே போகும்போது அது வார்த்தைகளாக சொல்லவே முடியாத அளவுக்கு அந்த இறை நிலைக்குள்ளே அவங்க பாவிக்கிறாங்க. அதை வாய்ப்பு உள்ளவங்க நீங்கள் இந்த அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் கலந்துங்க. ஒரு நாள் கலந்து பாருங்கள், எவ்வளோ உங்களுக்கு அற்புதங்கள் ஏற்படுது. ஏன்னா பிரச்சனைங்கிற வாழ்க்கை சுழற்சியில் சுழண்டு சுழண்டு மனம் நொந்து நோய் நூலாகிட்டு இருக்கும். இந்த மாதிரி தெய்வ பாசுரங்களை பற்றிக்கும் போது அதை நித்திய பாராயணத்தில் நீங்கள் கொண்டு வரும்போது உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் சரி செய்யப்படும். நீங்கள் இறைநிலைக்குள்ளே பாவிக்கிறதுக்கு வழிகள் வகுக்கப்படும் அப்படிங்கிறத முதல்ல நம்பணும். அது இரவு நடக்குது, இரவு 7:30 மணிக்கு நடக்குது. அந்த தேவேந்திர சங்கம வகுப்பை அது அந்த பாராயணம் பண்ணிட்டு அவங்களால, ஐயா எங்கள் வீட்டில் ஒரு துயரமான சம்பவம் முடிஞ்சிச்சு, இன்னைக்கு நடந்துட்டு என்னால் வீட்டு படிக்காமல் இருக்கவே முடியல அப்படிங்கிறாங்க. அந்த ஒரு நாளே எங்களால் தாங்கிக்க முடியல, அவ்வளோ ஒரு அற்புதமான மனநிலையை உருவாக்குது. இந்த குருமார்கள் இதெல்லாம் வழி வழியே நமக்கு வகுத்து கொடுத்துருக்காங்க. நம்ம இதெல்லாம் வந்து பற்றிக்கணும். இன்னைக்கு இருக்க கால சூழ்நிலையில், இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைகள்ல, இன்னைக்கு இருக்கிற நோய் நொடியில், கணவன் மனைவி பந்தம் பிரச்சனை, வாழ்க்கையில் சுழண்டு சுழண்டு அடிச்சு மனைவியை கணவன் புரிஞ்சுக்கல, கணவனை மனைவி புரிஞ்சுக்கல, ரெண்டு பேரையும் குழந்தைங்க புரிஞ்சுக்கல, படாத கஷ்டப்படுறதுலாம் இதுலேருந்தெல்லாம் விடுபடணும் அப்படின்னா நீங்கள் இந்த தெய்வ பாசுரங்களை பற்றிக்கணும். மனிதர்களை நம்பவே முடியாத ஒரு சூழலுக்கு ஆட்பண்டுட்டோம். எப்போ என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. இதை மாதிரி ஒரு சூழலை நீங்கள் உங்களை தற்காத்துக்கணும் அப்படின்னா இந்த தெய்வ பாசுரங்களை நீங்கள் நித்திய பாராயணத்துக்குள்ளே கொண்டு வந்தீங்கன்னா உங்களை யாரும் எதுவும் செய்ய மாட்டாங்க. உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் இந்த கிரகண தாக்குதலால் ஏற்படக்கூடிய இந்த சனி திசையெல்லாம் நடக்குதுன்னு சொல்லுவாங்க, எதை தொட்டாலும் பிரச்சனையாக வருதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த தெய்வ பாசுரங்களை நீங்கள் பற்றிக்கிட்டீங்கன்னா உங்களை எந்த கிரகணங்களும் எதுவும் பண்ணாது. ஏன்னா நீங்கள் நித்திய பாராயணைக்குள்ள பிரம்ம முகூர்த்தத்தில் அதை செய்யும் போது, பிரம்ம முகூர்த்தத்தில் மேலும் சில பயிற்சிகள்லாம் சேர்ந்து செய்யும் போது உங்களை ஒரு தெய்வ மனமாகவே நீங்கள் பாவிக்கப்பட்டுருவீங்க. கருணையே வடிவில் உங்களோட அத்தனை எண்ணங்களும் பாவிக்கும். முதல் பயிற்சி நாடி சுத்தி பண்ணுறோம், உங்களுடைய அவ்வளோ ஒரு மனம் அமைதி பண்ணுறதுக்கு. மூணாவது பிரணவ மந்திரமாக இருக்க ஓம் மந்திரத்தை ஆவுமா பயிற்சின்னு செய்யும் போது உங்களுக்கு மனம் வந்து அவ்வளோ ஒரு பேரானந்த நிலைக்குள்ளே வரும். உங்களோட அத்தனை பிரச்சனைகளும் சரி செய்யப்படுங்கிற முதல்ல உங்களுக்கு நம்பிக்கை வரும். நம்பிக்கையே நீங்கள் அந்த நம்பிக்கையே உங்களுக்கு சில நேரங்களில் அது பாவிக்கவே மாட்டுது. நீங்கள் அவம் நம்பிக்கையிலே இப்படியே இருந்தால் வாழ்க்கை என்ன பண்ணுறது, இப்படியே போனால் என்ன பண்ண போகிறோம், எதிர்காலத்தை நினச்சி ஒரு பயம், கடந்த காலத்தில் ஏற்பட்ட கசப்பான சம்பவம் வந்து வந்து போய் அது ஒரு பக்கம் காயப்படுத்துது. இப்படி எதிர்காலத்தை நினச்சி நினச்சி இருக்குன்னா இதுலேருந்தெல்லாம் விடுபட்டு நிகழ்காலத்தில் இந்த தினமும் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம், அந்த தெய்வ பாசுரங்களை உட்காந்து படிங்கன்னா படிக்கவே முடியல பல பேரால். ஏன்னா உங்களுக்கு அந்த எதிர்காலத்தை பற்றின பயம் வந்து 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 உங்களை சுழட்டி அடிக்குது. நான் என்ன பண்ணுவேன், கடன்காரன் கேட்குறான், உடல் உவாதை இப்படி வந்துடுச்சு, என்ன செய்ய முடியும், திருமணம் ஆகலை, திருமணம் ஆனால் குழந்தை இல்லை, எங்கே போனாலும் ஒரு நல்ல நிகழ்ச்சிகளுக்கு போக முடியல, எங்கே போனாலும் குழந்தை என்னாச்சுன்னு கேட்குறாங்க, இப்படின்னு ஒரு பயத்திலே நீங்கள் சுழண்டு சுழண்டு உங்களோட சந்தோஷத்தை எல்லாத்தையும் இழந்துடுறீங்க. நீங்கள் அப்படிலாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இது உடனடியாக உங்களுக்கு நீங்கள் என்ன சங்கல்பம் வச்சிங்களோ அது உடனடியாக இந்த பிரபஞ்ச ஆற்றல் மூலமாக, இந்த பிரபஞ்ச சக்தி மூலமாக உங்களுக்கு அது பரிபூரணமாக உங்களை வந்து அடையிறதுக்கு தான் இந்த பாசுரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை நீங்கள் உங்கள் பிரச்சனையை சரி பண்ணிட்டு முருகப்பெருமானோட சரணாகதி நிலையை அடையணும், நீங்களாம் பேரானந்த நிலைக்குள்ளே போகணும் அப்படின்னு தேவேந்திர சங்கம் வகுப்பு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அவ்வளோ அற்புதமான அருமருந்து பெண்களுக்கு, தாய்மார்களுக்கு, சகோதரிகளுக்கு உடனடியாக சித்தி தரக்கூடியது. அம்பாளோட சொரூபம் அதில் அவ்வளோ தன்மைகளை, சூட்சம தன்மைகளை அருணகிரிநாத சுவாமி வகுத்து கொடுத்துருக்கார். அது அப்படியே மனமுருகி படிக்கும்போது அவ்வளோ ஒரு ஈர்ப்பு தெய்வத்தின் மீது நமக்கும் தெய்வத்துக்கும் இருக்க அந்த அவநம்பிக்கை. இது என்ன கடவுள் சில நேரங்களில் உங்களுக்கு நடக்கலைன்னா என்ன இப்படியே கடவுளை கும்பிட்றோம், ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது, நடக்குமா அப்படின்னு ஒரு அவநம்பிக்கையில கும்பிட்றீங்கள, அதெல்லாம் நடக்கவே நடக்காது. நீங்கள் அதை படிச்சீங்கன்னா அப்படியே அந்த இறைநிலையில தயலிக்கும், அந்த இறைநிலையில பாவிக்கும் போது உங்களுக்கு சொல்றதுக்கு வார்த்தையே இல்லாத அளவுக்கு உங்களுக்கு அந்த சக்தி நிலை. அது ஒரு நாள் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த இதெல்லாம் நீங்கள் அந்த தேவேந்திர சங்கம் இரவு பாராயணமும் நடக்கும். இரவு 7:30 மணிக்கு, 7:30 மணிக்கு, காலையில் பிரம்ம முகூர்த்தம் 4:30 மணிக்கு நீங்கள் அதை பண்ணி பாருங்கள். உங்களோட அத்தனை பிரச்சனைகளும் சரி செய்யறதுக்கான அத்தனை வாய்ப்புகளும் இருக்குது. இது ஒரு 14 நாளாக இது நடந்துட்டுருக்கு. நிறைய பேர் கலந்துக்கிறாங்க. எந்தவித கட்டணமும் இல்லாமல் நீங்கள் நல்லா இருக்கணுங்கிற உயர்ந்த நோக்கத்துக்காக இது செய்யப்படுது. நீங்கள் அதை தேவேந்திர சங்கம வகுப்பை இறுக்கி பற்றுறீங்க. ஏன்னா பெண்கள், தாய்க்குலம், மகளிர், இன்னைக்கு சமுதாயத்தில் வேலைக்கு போகிற பெண்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. குழந்தைகளுக்கு இதை நீங்கள் சொல்லிக் கொடுங்க. அது சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. குழந்தைகளோட பாதுகாப்புங்கிறது இன்னைக்கு கேள்விக்குறியாக்கப்பட்டுட்டு ஒரு 3 வயது குழந்தை இன்னைக்கு சமூகத்தில் நடந்து போக முடியல. அவ்வளோ பிரச்சனைகளை அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க. இப்போ இந்த தெய்வ பாசுரங்களை, இந்த velmaaral, Thiruppugazh, இந்த தேவேந்திர சங்கம் வகுப்பெல்லாம் நீங்கள் நித்திய பாராயணத்துக்குள்ளே கொண்டு வந்து அந்த குழந்தைகளுக்கு கற்று கொடுத்துட்டீங்கன்னா அந்த குழந்தைகளோட எதிர்காலத்தை நம்பி நீங்கள் பயப்பட தேவையே இல்லை. அது ஒரு கவசம் போல உங்களை வந்து பாதுகாக்கும். வேல்மாறலுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. அதை தான் நம்ம சொல்கிறோம். அந்த வள்ளிமலை சுவாமிகள் அமைத்து கொடுத்த முறைப்படி படிங்க, தப்பாக படிக்காதீங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு ஒரு பலன் இல்லாமல் போயிடும். அதனால தான் அந்த பிடிஎஃப்லாம் நம்ம கொடுக்குறது, நீங்களாம் நல்லா இருக்கணும் அப்படி. சபையோட புத்தகம் கொடுக்குறது. சுதர்சனம் ஐயா சென்னையில் இருக்காங்க. சென்னையில் இருந்தீங்கன்னா அந்த ஐயாவிட்ட நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா புத்தகம் உங்களுக்கு அளிக்கப்படும். சபை உருவாக்குன வள்ளிமலை சாமிகள் உருவாக்குன 400 திருப்புகழ் பாடல் கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், velmaaral, எல்லா பாடலும் இந்த மனித நித்திய பாராயணத்துக்கு, மனிதனோட வாழ்க்கைக்கு இது போதும் அப்படின்னு சாமி வகுத்து கொடுத்தது. அதுவே உங்களால் படிக்கிறதுக்கே பல ஆண்டுகள் ஆகும். இந்த மாதிரியான தெய்வ பாசுரங்களை நீங்கள் பற்றிக்கும் போது தான் இந்த வாழ்க்கைங்கிற பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விடுபட முடியும். இல்லைன்னா இது சுழண்டு சுழண்டு அடித்து உங்களுக்கு வாழவே சில கட்டங்களில் பிடிக்காம போயிடும். மனிதர்கள் எப்போதுமே நம்பகத்தன்மை அற்றவர்கள். தெய்வம் என்றைக்குமே உங்களை அரவணைக்கக்கூடிய தகுதி. முருகர் ஆண்டாண்டு காலமாக இந்த மனிதகுல மேன்மைக்காக இந்த இறைசக்தியால் அவர் பாவிக்கப்பட்டிருக்கார். கருணையே வடிவானவர். வாரியார் சாமி சொல்றார், கண் கண்ட தெய்வம் முருகர். பற்றிங்க நீங்கள் அந்த உங்களுக்கு அது ஏன் இதை பற்றி நான் இந்த காணொலியை தெளிவாக பேசுகிறேன் அப்படின்னா, உங்களுக்கு அந்த கால இடவு நடக்குதுல்ல, வேல்மாறலை மட்டும் படித்தோம் எனக்கு வந்து ஒன்றும் நடக்கலை, இந்த பிரச்சனை நிறைய பேர் பெண்கள் பதிவு போட்டாங்க. ஆனால் velmaaral படித்தா நடக்கலை. நீங்கள் அதோட சேர்த்து தேவேந்திர வகுப்பும் திருப்புகழும் படித்து பாருங்கள். தேவேந்திர சங்கம் வகுப்பை படித்து பாருங்கள். உடனடியாக உங்கள் பிரச்சனை, இந்த காரிய தடைகள் அனைத்தும் விலகப்படும். உடனடியாகவே உங்களுக்கு உங்களோட அத்தனை பிரார்த்தனைகளும் உடனடியாக சரி செய்யப்படும். அதற்காக தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம், தேவேந்திர சங்கம் வகுப்பு அருமருந்து. உங்களோட அத்தனை பிரச்சனைகளையும் சரி பண்ணும். பெண்களோட நீங்கள் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் சரி, எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, உங்கள் மனசுக்குள்ளே போட்டு புழுங்கி புழுங்கி நீங்கள் வெளியில் சொல்ல முடியாத இருந்தாலும் அம்பாள்கிட்ட சொல்லுங்கள். அந்த தேவேந்திர சங்கம் வகுப்பு பாடி 2 சொட்டு கண்ணீர் விட்டு அம்பாளை பிரார்த்தனை பண்ணி பாருங்க. எப்படி வேலை செய்யுதுன்னு மட்டும் பாருங்க. சத்தியமாக வேலை செய்யும். உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் உங்களுக்கு சரி செய்யக்கூடிய ஆற்றல். இது எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்காது. இந்த காணொலி பதிவு பண்ணுற போது எத்தனை பேருக்கு போயிடும், யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு போய் சேரும், யார் படிக்க முடியுமோ அவங்க தான் படிப்பாங்க. அவ்வளோ ஒரு அருமருந்து தேவேந்திர சங்கம் வகுப்பு. பற்றிக்கொள்ளுங்கள், அம்பாளோட கருணைக்குள்ள போங்கள், உங்களோட பிரச்சனைகள் அனைத்திலிருந்து விடுபடுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை தெய்வ அனுகிரகம் உள்ள வாழ்க்கையாக மாறும். நீங்கள் ஒரு 7:30 மணிக்கு அந்த லைவ்ல நடக்கிற ப்ரோக்ராமில் ஒரு நாள் மட்டும் அந்த தேவேந்திர சங்கம் வகுப்பை படித்து பாருங்கள். வாழ்நாள் முழுக்க நீங்கள் விட மாட்டீங்க. இது சத்தியம். அவ்வளோ அற்புதமான தேவேந்திர வகுப்பு எல்லாரும் படிக்கணுங்கிறதான் நோக்கம். இந்த உயர்ந்த நோக்கத்துக்காக உங்களுக்கு இந்த காணொலி அமைக்கப்பட்டிருக்கு. இந்த தகவலை சொன்னதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். முருகா சரணம், முருகர் புகழ் ஓங்குக. அருணகிரிநாத சுவாமி அனுகிரகம், வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமி துணை, கொங்கித்தாய் அருள், குருநாதர் பாலானந்த சுவாமி திருவடிகளே சரணம். நன்றி. மீண்டும் நாளைக்கு நல்ல ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.